ஐயோ, அதை நான் பெற்ற செல்வங்களா ஏ ராஜா. ஐயோ, நான் பெற்ற ஏழு பிள்ளைகளை காணுமே, நான் பெற்ற ஏழு செல்வங்களை காணுமே. ஐயோ
நம்ம கார் எடுத்துன்னு வந்துட்டா.
ராஜா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா. இல்ல, என் பிள்ளைங்க சாகல, என் பிள்ளைங்க சாகலம்மா. என் ஏழு பிள்ளைகளும் உறங்குறாங்க, என் ஏழு பிள்ளைகளும் உறங்குறாங்களே. ஐயா அம்மா, ஐயா, அதை நான் பெற்ற செல்வங்களா? என் ராஜா, நான் ஏழு பிள்ளையை சாகடித்து விட்டு இந்த பாவி நான் இந்த உலகத்தில் உயிரோடு இருந்தால் நாட்டு மக்கள் அனைவரும் என்னை இழிவாக பேசுவார்கள். நாட்டு மக்கள் அனைவரும் என்னை சொல்லால் திட்டுவார்களே. ஏ சொல்லுங்களா, நீங்கள் இல்லாத உலகத்துல இந்த பாவி நான் இருக்க மாட்டேன்டா. நீங்க போன இடத்துக்கே நானும் வந்து சேர்ந்துறேன் சொல்லுங்களா. ஏ ராஜா, நீங்க சென்ற இடத்துக்கு இந்த பாவி நான் வந்துருண்டா. என் செல்ல, நீங்க போன இடத்துக்கே வரேன்டா. அம்மா, இந்த பாவி நான் இறந்து போவதற்கு முன்பதாக என் கற்பின் சிறந்த தாலியை, இந்த மகிமை வாய்ந்த தாலிய இந்த கணக்கரை எழுதி நான் கழட்டி வச்சுட்டு இறந்து போறேம்மா. ஏன் சொல்லுங்களா அம்மா, என் தாலிய நான் கழட்டி வைக்கிறேன் தாயே. அம்மா, ஐயா அம்மா, என் தாலிய நான் கழட்டி வைக்கிறேன் தாயே. எனக்கு அரகரா என்று சொல்லி என் அண்ணன் கிட்ட மங்கல்யம் நான் பாவாடை கட்டையிலே நான் பார்த்துட்ட மங்கல்யம். அம்மா, என் கற்பின் தாலிய நான் கழட்டி வச்சுட்டு இறந்து போறேம்மா. அம்மா, ஐயோ அம்மா அம்மா, இந்த பாவி நான் இறந்து போவதற்கு முன்பதாக அம்மா என் கற்பின் திறந்த தாலிகை இந்த கணக்கிற எழுது எதற்காக கழித்து வைத்தேன் தெரியுமா? இது பார்ப்பவர் கண்ணுக்கு பாம்பாகவும் கண்டவர் கண்ணுக்கு கல்லாகவும் தென்பட வேண்டும். அப்படி என்றால் இது யாருடைய கண்களுக்கு தாலியாக தென்பட வேண்டும் என்று நீங்கெல்லாம் கேட்கலாம். அம்மா, என்னை தொட்டு தாலி கட்டினாரே என்னுடைய கணவர் கண்ணுக்கும், நான் சிறிய வயதில் இருக்கும் பொழுது என்னை பால் ஊட்டி சீராட்டி அன்போடும் பாசத்தோடு வளர்த்தாரு என்னுடைய அண்ணன் கண்ணுக்கும்மா. அம்மா, உன்னை தொட்டு தாலி கட்டினாரு உன்னுடைய கணவர் கண்ணுக்கு இது தாலியாக தென்பட வேண்டும். ஆனால் உன்னுடைய அண்ணன் கண்ணுக்கு எதற்கு இது தென்பட வேண்டும் என்று நீங்கள் கேட்கல. அம்மா, என்னுடைய அண்ணன் கண்ணுக்கு எதற்கு இது தென்பட வேண்டும் தெரியுமா? ஐயோ, என் அண்ணன் கண்ணுக்கு எதுக்கு தென்பட வேண்டும் தெரியுமா? என் கூட பிறந்த பிறப்பு அண்ணா, நான் ஒரே ஒரு தங்கச்சி நான் கெட்டு வந்து வந்தேன். என் கூட பிறந்த அண்ணன் என்னை ஆதரிப்பாரு வந்தனம்மா. என் கூட பிறந்தவனை கை விட்டுட்டம்மா. இந்த பாவி நான் அனாதையா போக போறேன்னு. அம்மா, எனக்கு ஆடி கிருத்திகம்மா, எனக்கு ஆடி கிருத்திகம்மா. அண்ணா, என் கூட பிறந்த பொறுப்பே அண்ணா,
எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா,
அண்ணா, அண்ணா,
என்ன பெற்ற தாயாரே, எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா,
அண்ணா, அம்மா, எனக்கு எனக்கு ஆடி கிருத்திகம்மா, எனக்கு ஆடி கிருத்திகம்மா. எனக்கு எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. என் கூட பிறந்த பொறுப்பே அண்ணா,
எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு அண்ணன் இல்லா பண்டிகம்மா.
அண்ணா, இந்த பாவிக்கு எனக்கு அண்ணன் இருந்திருந்தா என் கூட பிறந்த பொறுப்பு அண்ணா, இன்னைக்கு அண்ணன் இருந்திருந்தா இன்னைக்கு அண்டா வருத்த வரும், என் அண்ணன் கொடி முன்ன வரும். ஐயா
என் கூட பிறந்த அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்டா வரிசை வரும், எனக்கு அண்டா நிறைய பொருளும் வரும்.
அண்ணா, இந்த பாவி நான் ஒரே ஒரு தங்கச்சி நான் கெட்டு வந்து வந்தேன் அண்ணா. அண்ணா, என்ன ஆதரிப்புன்னு வந்தேன்னா இன்னைக்கு நான் அனாதையா விட்டுட்டேனா? இந்த பாவி நான் ஏழு பிள்ளை தாய்மொழி பரதேசியா போக போறேன்னு. எனக்கு கூட என் தம்பி பிறந்திருந்தா என் அண்ணன் ஆதரிக்கல, என் தம்பியாவது என்ன ஆதரிச்சிருப்பான், நான் நம்பிக்கையில இருந்திருப்பேனா? எனக்கு இன்னைக்கு தைய கிருத்திகம்மா, ஓயா கூட பிறந்த பொறுப்பு இன்னைக்கு தம்பி இல்ல பண்டிகம்மா. அண்ணா
எனக்கு தை கிருத்திகம்மா, எனக்கு தை மாத கிருத்திகம்மா, என் தம்பி இல்ல பண்டிகம்மா.
அண்ணா, எனக்கு எனக்கு தாயி கிருத்தி கண்ணா, அண்ணா எனக்கு எனக்கு தாயி கிருத்தி கண்ணா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகண்ணா. என்ன பாச மனசையா பொறுப்பேன். எனக்கு தம்பி இருந்திருந்தா, இந்த பாவை எனக்கு தம்பி இருந்திருந்தா இன்னைக்கு தவளைகளை வருத்த வரும் என் தம்பி கொடி முன்னவரா. அண்ணா
என் கூட பிறந்த தம்பி இருந்திருந்தா, என் முனுசாமி தம்பி இருந்திருந்தா,
அண்ணா அண்ணா
தம்பி வரிசை வரும், எனக்கு தவளை கோடி முன்ன வரும்.
அண்ணா, நான் யாரும் இல்லாத அனாதையா போறேன்னா, என்ன ஆதரிக்க ஆள் இல்லாத இந்த பாவி நான் அனாதையா போறேன்னு, என் பேரு பிள்ளை எடுத்தா இந்த பாவி நான் அனாதையா போறேன்னு. எம்மா இன்னைக்கு இந்த பாவி நான் மாண்டு கிடந்தேன்னா, உன் கூட பிறந்தவனுக்கு நான் செத்து கிடந்தேன்னா, என் கூட பிறந்தவன் எனக்கு என் சொந்த பந்தத்தை அழைச்சுக்கிட்டு என் உற்றார் உணவர்களை அழைச்சுக்கிட்டு அம்மா எனக்கு கடைசியா ஒரு சீரி எடுத்துக்கிட்டு வருவேம்மா. என் கூட பிறந்தவனுக்கு கடைசியா ஒரு சீரி எடுத்துக்கிட்டு வருவானே அண்ணா. அம்மா என் கூட பிறந்தவனுக்கு கடைசியா தாய் வீட்டு கோடி எடுத்துக்கிட்டு வருவேம்மா. நம்ம மாதா வீட்டு கோடி நம்ம மார் மேல விழம்மா, நம்ம தாய் வீட்டு கோடி நம்ம அங்கத்துல விழும்மா. அப்பொழுதுதான் என்னுடைய சரீர ஆத்மா சாந்தி அடையும், அப்பொழுதுதான் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும்மா. அண்ணா, இந்த பாவிக்கு நீ தாய் வீட்டு கோடி போடுவேன்ற நம்பிக்கையில என் உயிரை விட்டுட்டு போறேன்னா, என் கூட பிறந்த பிறப்ப அண்ணா, போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ அண்ணா,
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ தெய்வமே அண்ணா அண்ணா.
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ.
புவிதனில் நான் பிறந்த கர்மா. ஆ, ஆ,
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ புவிதனில் நான் பிறந்த கர்மோ.
அண்ணா
ஆ
ஈசா கைலாயில் வாழும் நேசா நேசா. அம்மா, எந்த ஒரு பாவிக்கு பேர்பட்ட நிலைமை வரக்கூடாதும்மா.
ஈசா கைலையில் வாழும் நேசா நேசா.
அண்ணா ஈசா கைலாசவாசா நேசா நேசா. இந்த கதி நேர்ந்ததே சீதா. ஆ, ஆ,
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ புவிதனில் நான் எடுத்தேன் கர்மோ ஜென்மோ.
நீரில்ல கிணறானே நானே நானே. அண்ணா
நீரில்லா கிணறானேன் நானே நானே.
நீரில்ல கிணறானே நானே நானே. நிழலில்ல மரமானே தெய்வமே. ஆ, ஆ,
போதும் பெண்ணாய் பிறந்த.
ஐயோ ஐயோ.
வந்துவிட்டேன் நாட்டுக்கு. என் தங்கை வந்தால் என் மனைவி உத்தமி பத்தினி நன்றாக உபசரிப்பாள். எப்போது செல்ல வேண்டும் என் தங்கை?
ஐயா,
எங்கடா ஜாட்டி? டேய், ஏடா இவர் என்னாச்சு?
வெளுத்ததெல்லாம் பால் நினைக்கிறீங்களே, உங்க நல்ல மனதுக்கா இப்பேற்பட்ட நிலைமை நடக்க வேண்டும் ஐயா.
என்னடா ஆச்சு? ஏண்டா என்னடா ஆச்சு? என் மனைவிக்கு எதனாகி விட்டதா?
தந்தை இறக்கும் இல்லை ஐயா, அவ சாவரா நான் கவலைப்படுறோம் நாங்க ஐயா.
ஆ,
கண்ணி இருக்க காலை மனையேறக்கூடாது என்று தந்தை உரைத்தார். அவர் பேச்சை மீறி அலங்காரிய திருமணம் செய்தீர்களே ஐயா. உன் உடன் பிறந்த தங்கை நல்ல தங்கா.
நல்ல தங்கால் என் மனைவி நன்றாக உபசரிப்பாளே.
ஐயோ அப்பா, தாம் பெற்ற ஏழு செல்வங்களோடு நமது அரண்மனை தேடி வந்தாங்க ஐயா.
என் தங்கை
அம்மா வருகையை பார்த்து அந்த பாவி உன் மனைவி அலங்காரி அரண்மனை கதவெல்லாம் சாத்திட்டாங்க.
பார்த்து என் மனைவியா?
என்னடா சொல்கின்றாய்?
அம்மா பார்வைப்பட்ட உடனே நமது அரண்மனை கதவுகள் தன்னாலே திறந்தது ஐயா.
பார்த்த உடனே ஐயோ, என் தங்கை உத்தமி அல்லவா, பத்தினி அல்லவா, இருக்கிற முல்லாவுக்கு எங்க முப்பது வாதல் போடு.
ஐயா அண்ணி, ஏழு மக்களோ பசியோடு வந்திருக்கிறோம், பசி ஆறுவதற்காக ஏதாவது கொடுங்கன்னு கேட்டாங்க.
என் தங்கை கேட்டா
அந்த கொலகார பாவி பனிரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி அரைச்சு கேழ்வரகு மாவை எடுத்து கொடுத்தா,
யார் அலங்காரியா? ஐயோ,
ஆயிரம் சில்லி விழுந்த பானையை எடுத்து கொடுத்தா
அந்த படமாவியா?
ஐயா, பச்சை வாழை மட்டையை எடுத்து கொடுத்தா ஐயா.
ஆண்டவா இறைவா!
அம்மா பார்வை பட்ட உடனே அந்த பச்சை வாழை மட்டை பற்றி எரிந்தது ஐயா.
பட்ட உடனே
உங்க தங்கை பட்ட செல்வன் எல்லாம் அந்த கொதிக்கிற கூழ வாரி வாரி சாப்பிட்டாங்க ஐயா.
செல்வங்கள் எல்லாம்
அண்ணி, கூழு கொதித்ததண்ணி என் குழந்தை பசி தீரும் அண்ணி, மாவு கொதித்ததண்ணி என் மக்க பசி தீரும் அண்ணின்னு கதறி அழுதாங்க ஐயா.
கொதித்தது அண்ணி.
அந்த கொலகார பாவிய
என்னடா செய்தான் அந்த படுபாவி?
ஒதுக்கிய பானை எடுத்து அம்மா மண்டை மீது உடைச்சிட்டாங்க ஐயா.
எடுத்து ஐயோ இறைவா, ஆண்டவா, தங்கா, ஐயோ புறப்படு.
ரத்தம் சொட்டு இந்த வழியா தான் போனாங்க. வா வா ஐ.
ஐயா தங்கா,
யாரு ஐயா, உங்க பையன் ஆடு மேயிற ஐயா. உங்க பையன்
நாங்க நாங்க வந்த வேலைன்னா கையில
நாங்க வந்ததா நாங்க நாங்க வந்த வந்த வேலைன்னா வந்த வேலை என்ன?
உங்க பையன் உங்க பையன் ஆடு மேயிற ஐயா. ஐயா ஐயா ஐயா, உங்க பையன் ஆடு மேயிற ஐயா.
பயிர் ஆடுமையா?
யாரு பயிர் யாரு பயிர் கேட்டுக்கிறேன்?
ஏண்டா இந்த கதையை வர இந்த வேலை செய்யறா?
என்ன வேலை
டேய், நாங்க
ஐயா? இந்த பக்கமாக ஏதாவது ஒரு பெண்மணி தலைவரி குலத்தோடு ஏழு பிள்ளைகளோடு வந்தார்களா ஐயா?
ஐயா, இந்த வழியா தான் போனாங்க ஐயா.
எந்த வழியாகவா? எங்க சென்றிருக்கின்றார்?
ஆமா ஐயா, அந்த காலகத்திலே ஒரு கிணறு இருக்குது, தண்ணி தாங்க போனாங்க ஐயா. அந்த வழியா
யாரு யாரு எந்த கணக்கு?
யாரு எந்த கிணறு?
ஐயா ராமலிங்க பாடி வந்து கிணறு ஐயா.
ஐயோ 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 ஐயா,
கிணற்று அருகே வந்து விட்டோம். ஆ பார்த்தாயா, என்ன இது? என் தங்கை கைத்தில் தாலி தருகின்றது.
ஐயோ ஐயா ஐயா, கீழே போடுங்க, அது பாம்புங்க, அது பாம்புங்க, ஐயோ போடுங்க, ஐயோ
தாலிடா, இது தாலிடா, இது தாலிடா.
என் கண்ணுக்கு அது பாம்பா தெரியுது ஐயா.
என் தங்கை கயிற்றுல அல்லவா இருந்தது இந்த தாலி. இப்போது உள்ளே சென்று பார்க்கின்றேன், கிணற்றுக்குள்ளே பார்க்கின்றேன்.
ஆ
தங்கா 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 அம்மா தங்கா, இந்த கோலத்தில் நான் உன்னை பார்க்க வேண்டும் அம்மா.
தங்கா
இறந்து விட்டாய் அம்மா. இந்த அண்ணனை பாரம்மா. தங்கா, நல்ல தங்கா, அம்மா அம்மா.
ஐயா, வாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறாரோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும் ஐயா.
உண்மைதானடா?
உங்கள் வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது ஐயா.
ஐயோ இறைவா,
ஒரே தங்கை நல்ல தங்கா நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக பொன்னையும் பொருளையும் வாரி கொடுத்தீர்கள்.
வாரி வாரி கொடுத்தேனடா. என் தங்கை நலமோடு இருக்க வேண்டும் என்று செய்தேனே.
ஆனா
அந்த படுபாவி செய்த செயலால் என் தங்கை அவள் உயிரை மாய்த்து கொண்டாளேடா.
ஒருவேளை பசிக்காக உன் தங்கச்சி ஏழு மக்களோடு இறந்து விட்டார்கள். ஆனா உன் தங்கையின் ஆன்மா சாந்தி அடையவில்லை ஐயா.
ஆனால் என்னடா சொல்கின்றாய்?
தங்கை வாழ்வதற்காக எவ்வளவோ பொன் பொருள் கொடுத்தீங்க. இறுதியாக நீங்க கொடுக்க வேண்டிய சீர் இருக்கு ஐயா.
இறுதியாக என்னடா செய்றது அன்பு?
இறுதியாக உன் பிறந்த பெண்ணுக்கு ஒரு அண்ணன் கொடுக்க வேண்டிய சீரு தாய் வீட்டு கோடி ஐயா.
அம்மா, ஐயோ தங்கா,
மாதா வீட்டு கோடி மார் மீது விழ வேண்டும், தாய் வீட்டு கோடி தலை மீது விழ வேண்டும். தங்கை உயிரோடு வாழும் பொழுது நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனையோ சீர்வரிசைகள் கொடுத்தீர்கள், யானை மீதும் குதிரை மீதும். ஆனால் உன் அன்பு தங்கை நல்ல தங்கா அவள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக இறுதியாக நீங்க கொடுக்க வேண்டிய சீரு தாய் வீட்டு கோடி ஐயா.
அம்மா தங்கா, நல்ல தங்கா, இந்த அண்ணனை பாரம்மா. ஐயோ இறைவா, அண்ணவா, தங்கா தங்கா தங்கா, உனக்கு முன்பே நான் இறந்திருக்க கூடாதா தங்கா? பாலூட்டி சீராட்டி உன்னை நான் நலமோடு வளர்த்தினும் இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க மாட்டார்களே அம்மா. இந்த அண்ணனை விட்டு பிரித்து விட்டாய் அம்மா. இனிமேல் உன் முகத்தை என்னால் பார்க்க முடியாதா தங்கா? ஐயோ இறைவா, ஆண்டவா, தங்கா, உண்மைக்கு உலகில் இடமேது? உள்ளதை சொன்னால் உறவேது? நன்மைக்கு காலம் கிடையாது, நல்லவர் வாழ்வில் நலமேது?
உண்மைக்கு உலகில் இடமேது, உழைப்பவன் வாழ்வில் துயரீதி.
அம்மா அம்மா தங்கா,
நன்மைக்கு காலம் கிடையாது, நடிப்பவன் வாழ்வி சிறந்தது. உண்மைக்கு உலகில் இடமேது.
நல்லவர் போலே நடிப்பவர் யாரும் மனிதருக்குள்ள நரிகளடா நரிகளடா. அம்மா நல்ல தங்கா, நல்லவர் போலே நடிப்பவர் யாரும் மனிதருக்குள்ள நரிகளடா. கல்லோ கபடோ எல்லா நெஞ்சோ கயவர்களாலே கலங்கதடா கண் கலங்கதடா.
உண்மைக்கு உலகில் இடமேது, உழைப்பவன் வாழ்வில் துயரீதி. நன்மைக்கு காலம் கிடையாது, நடிப்பவன் வாழ்வி சிறந்தது. உண்மைக்கு உலகில் இடமேது.
ஐயா, இப்படியே அழுது கொண்டிருந்தால் காலம் போவது தெரியாது.
உண்மைதானடா?
தங்கை பெற்ற செல்வங்கள் எல்லாம் கிணற்றிலே இருக்கிறது.
அனைவரும் இறந்து விட்டார்களே.
ஆனால் அனைவரும் இறப்பதற்கு காரணம் யார்?
அந்த படுபாவி விடக்கூடாது.
அலங்கார தூக்குங்க.
எப்போது புறப்படுகின்றேன்.
அதோ வாராண்டி வாரா.
அதோ வாராண்டி வாராண்டி வேலேந்தி ஒருத்த என் மீது நீதான் அம்மா அம்மம்மா ஏது.
நாட்டை விட்டு நடடி, நாட்டை விட்டு நடடி. உன்னை காட்டில உன்னுடைய நாட்டை காட்டி என்ன சௌகரியமாக கூட்ட அடி படுபாவி, உன்னைத்தான் நம்பித்தான் என் தங்கி அனுப்பி வைத்தேனே.
என்னங்க, நான் என்னங்க தவறு செய்தேன்?
என் தங்கையும் ஏன் என் பிள்ளைகளையும் கொன்று விட்டாய். அடி அடி சதி அதிகாரி.
ஐயோ
ஐயா, பின்னாடி திரும்பி காட்ட சொல்லுங்க. எங்க பட்டான்னு தெரியல, திரும்ப எங்க பட்டாங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் அடி பாவி, உன்னைத்தான் உத்தமி பத்தினி என்று நினைத்தேனே.
கரும்பு தோட்டத்தில்.
எங்க எங்க போய் பத்தினி டேய், காரணம் நீதான்.
ஐயோ, நான் பத்தினி தாங்க.
ஐயோ, நான் கொஞ்சம் பாருங்க அப்பா.
ஏய், அவனா ஒரு சேருடா
அவளோட சேர்ந்து
இப்ப என்னங்க பண்ண என்ன பண்ண? நாம நாடு நல்லதுல பண்ண, அதுல என்னங்க தவறு? அது என்ன தவறு?
நாட்டுக்கு நடுவு நட போனியா?
நல்லது தாங்க பண்ண, நல்லது பண்ணுங்க.
என்ன நல்லது பண்ண?
அவ வந்தா நம்ம நாட்டையும் அழிச்சிருவா.
ஏவா உங்க வீட்டுல மாடு மேய்ச்ச போறான்
யாரு?
அவத்தா
அவன் அவன்
எவ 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 எவடி சொல்லலாமா?
ஊத்தாங்கச்சுங்க. ஐயா நீங்க நாத்துல வாய் நிப்போம்.
உன் நாத்தனார் கிடையாதா? ஐயோ
ஏய், இவ்வளவு சும்மா விடக்கூடாது.
போட்டுக்கிறா பண்ண
கைட்டு மொத்தம் கைட்டு மொத்தம் கைட்டு கைட்டு கைட்டு
ஐயோ வேணாங்க. ஐயோ ஐயோ
ஏய், அட அட பாவாடை கைட்டுடா, டேய் பாவாடை கைட்டுடா.
ஐயோ வேணாங்க.
ஏய் ஏய்
அம்மா அடி அடிச்சுட்டு
ஐயோ என்னங்க?
உக்காரு உக்காரு. தாலி அருங்க, தாலி அருங்க, தேவையா தாலி அருங்க, தேவையா தாலி அருங்க.
என்னங்க?
நல்லா நேரா உக்காரு, நேரா உக்காரு.
ஏய்,
இரு இப்ப நம்மளு நேரா உக்காரு, நேரா உக்காரு,
என்னங்க என்ன நம்ம பாம்பு போட்ட மாதிரி?
நேரா உக்காரு, இரு நேரா உக்காரு, இல்ல இரு இரு நேரா உக்காரு, இரு வரேன், இரு செட்டா விடு
ஐயோ சாவடிக்கிறாங்களே.
ஏது
செட்டா.
ஐயோ எனக்கு விட்டுருங்க.
ஒரு பிறந்த பொண்ணு தேவையா, ஒரு பிறந்த பொண்ணு
ஏய் ஏய், கருமணி செம்பு குத்து போட்டுது.
இரு.
என்ன அங்க வீட்டுல யானைக்குள்ள விளையாட்டுல எங்க பண்ணிக்கிறா?
ஏந்திரா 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 ஏந்திரா
ஏது ஏது?
ஐயோ
மந்தலாரு மந்தலாரு மந்தலாரு
ஐயோ ஐயோ ஐயோ, ஆடா பாவி டேய், இவன் என்னடா வர்ண மூச்சு வந்துக்கிறா பொழுது ஆள் கரையா நிக்கிறாடா பாவி டேய்.
மந்தலாரு.
இவன் வெள்ளை என்ன நம்மடா பாவிகளா டேய். ஐயோ ஐயோ, அம்மா கரையா நிக்கிறாளே.
இல்ல.
நகை மாட்டிக்கிறா பாரு.
ஏய், கைட்டு முத்தம் கைட்டு கை கைட்டு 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 இருந்தடா.
ஐயோ தாலிக்கு. ஐயோ ஐயோ வேணாங்க. ஐயோ தாலி. ஐயோ தாலி அறக்க மாட்டேன்டா. தாலி அத்துப்பா. ஐயோ ஐயோ ஐயோ
அப்படியா
ஏய் மொட்டை.
காதல கத்த மாட்டேன், அத்துடுவேன்.
ஐயோ
நீ அவுத்துடு, நீ அவுத்துடு.
அட பாவி,
எம்மா எம்மா, சூரியனை கண்ட பனி போல.
ஆ சூர்யா
நேரா உக்காரு, இரு வரேன்.
மொட்டாடி டேய், மொட்டாடி மொட்டாடி.
அம்மா கோலம் பண்ணி அடி. அந்த கருப்பு எடுத்துக்கின்னு வாங்கல.
எங்க கருப்பு எங்க? மூஞ்சி ஃபுல்லா கறி பூசுற அவனுக்கு கருமுடி செம்பிள் குத்து.
பாத்துடா வலிக்குது. ஐயோ பொட்டு எடுக்காதடா.
எப்படியா என்ன வாய்க்கிறதுக்கு அப்புறம் நல்ல சின்ன பொட்டு, நல்ல பெரிய பொட்டு. ஏய், ஒரு உயிருக்கு ஒரு பிறந்த பொண்ணு வீடு தேடி வந்தா பன்னெண்டு ஒரு மாவு.
பொட்டு வை, பொட்டு வெயிடா பொட்ட.
போதுட்டா.
ஆயிரம் சில்லி மீத பானை.
அடி பாவி, என் தங்கையை கொன்று விட்டாய். அடி நாசக்காரி, அனைத்தும் உன்னால் தானே. நாம போடுற மாதிரி பின்னாடி. மாமன ஏய், ஏந்து ஏந்திரு ஏந்திரு.
ஐயோ என்னங்க
என்ன என்னங்க?
ஆ ஆ ஆ.
ஏய்,
ஐயா ஐயா, இப்ப இது வேற ஆடி கிடக்குது.
ஆ,
என்ன தாண்டா?
இப்பேற்பட்ட செயலை செய்த இவள
என்ன தெரியுமா செய்யணும்? இவளை ஒரு முச்சந்திலே இவள் சிரமட்டு மேலே தெரிய வேண்டும். இவள் உடலை அந்த பள்ளத்திலே புதைத்து விட வேண்டும்.
காரணம்
ஏனென்றால் என் நாட்டு மக்கள் எல்லாம் இவளை பார்த்து திருந்த வேண்டும். பிறந்து விட்டு பெண்கள் வீட்டை தேடி வந்தால் இது இவளுக்கு மட்டுமல்ல, என் நாட்டு மக்களுக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும்.
உன் மனைவி அலங்காரி,
ஆ, இப்படிப்பட்ட கொடுமை செய்யவே கூடாது என்று இவளை பார்த்து திருந்த வேண்டும்.
அலங்காரியா இருந்தவள் அடி மூலி
மூளை அலங்காரி,
ஐயோ எனக்கு
அலங்காரி.
அடி மூளை அலங்காரி, அடி மூதேவி சண்டாளி, சண்டாளி.
வேணாங்க. ஐயோ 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 அம்மா தாய்மார்களே, என்ன பண்ற பாவி யாரும் உலகத்துல வாழக்கூடாதுமா. என்ன மாதிரி நாத்தனார கொடுமை பண்றவங்க யாரா இருந்தா என்ன பார்த்து திருந்துங்க. சக்காலத்தீங்களா
திருந்துங்க திருந்துங்க.
சக்காலத்திகளா?
என்ன பார்த்து திருந்துங்கம்மா. ஒரு பிறந்த பொண்ணு வீடு தேடி வந்தா அவளை பார்த்து அனுசரிச்சு அனுப்புங்கம்மா. நான் போயிட்டு வரேம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
ஐயா,
அன்பு, அது மட்டும் இல்லாமல் என் தங்கை பெற்ற செல்வங்கள் ஏழு பேர்களும் இறந்து விட்டார்கள். என் தங்கையும் இறந்து விட்டார். ஏழு செல்வங்களையும் ஏழு வன்னிய மரங்களாக இருக்க வேண்டும். என் தங்கையோ ஒரு சிலையாக வடித்து ஒரு ஆலயம் கட்டி உலகம் போற்ற உத்தமி, உலகம் போற்ற உத்தமி, உலகம் போற்ற உத்தமி, நாடு போற்றும் நல்ல தங்கா.
நாடு ஓட்டும் நல்ல தங்காள், நாடு ஓட்டும் நல்ல தங்காள். ஐயா.